ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பவர்களுக்கு வாக்களிப்போம் என்ற கோஷத்துடன் தூத்துக்குடியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு.
ஸ்டெர்லைட்டை அனுமதி கொடுக்க ஓட்டு திறந்துடு, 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 திறந்துடு.
தூத்துக்குடியில் சிறப்பாக இயங்கி வந்த ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் வீண் வதந்தி காரணமாக ஏற்பட்ட போராட்டத்தால் கடந்த ஆறு ஆண்டுகளாக மூடப்பட்டுள்ளது. இந்த ஆலை மூடப்பட்டதால் பல ஆயிரக்கணக்கானோர் வாழ்வாதாரம் இழந்துள்ளனர் என்று கூறி ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றியுள்ள பல்வேறு கிராம மக்கள் மற்றும் பல்வேறு பொதுநல அமைப்புகள் தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வேண்டும் என அரசிடம் முறையிட்டு வருகின்றனர். மக்களிடம் ஏற்பட்டுள்ள அச்சத்தை போக்கும் வகையில் தற்பொழுது பத்மபூஷன் விருதாளர் சுற்றுச்சூழல் பேராசிரியர் அறிக்கையை சுட்டிக்காட்டி பசுமை முறையில் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க பல்வேறு தொழில் கூட்டமைப்பினர் உள்ளிட்ட பொதுமக்கள் மனு மாவட்ட ஆட்சியரிடம் அளித்து வருகின்றனர். ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையை பசுமை முறையில் மீண்டும் துவங்குவதற்கான பசுமை காப்பர் உற்பத்தி திட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தூத்துக்குடி மக்கள் வாழ்வாதார இயக்கத்தினர், தூத்துக்குடி மாவட்ட லாரி உரிமையாளர்கள் நலச்சங்கம், ஸ்டெர்லைட் ஒப்பந்த தொழிலாளர் சங்கம், தூத்துக்குடி மாவட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் கூட்டமைப்பு, மகளிர் சுய உதவி குழுக்கள் சங்கம், மீனவர் கூட்டுறவு சங்கங்கள், ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு தொழில் அமைப்பினர், பொதுமக்கள் ஏற்கனவே பல முறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். அந்த வகையில் இன்று ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றியுள்ள பல்வேறு கிராம மக்கள், மீனவ கிராம மக்கள், சுய உதவிக்குழு பெண்கள், ஆட்டோ தொழிலாளர்கள், பிஎம்டி பசும்பொன் முத்துராமலிங்கம் இயக்கத்தினர் என பல தரப்பினர் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தனர். அந்த மனுவில் கூறியுள்ளதாவது: தொழிலாளர்கள், தொழிலாளர்களின் குடும்பத்தினர், போக்குவரத்து தொழிலாளர்கள், விற்பனையாளர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பல்வேறு தரப்பினர் இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளிக்க வந்தனர். பாளையங்கோட்டை சாலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக நுழைவாயில் முன்பு அனைவரும் ஒன்று கூடினர். அப்பொழுது வேண்டும் வேண்டும் ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் வேண்டும், திறந்திட திறந்திடு ஸ்டெர்லைட் ஆலையை திறந்திடு, வேலை கொடு வேலை கொடு ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து வேலை கொடு என்பது போன்ற பாதகைகளை கையில் ஏந்தியவாறு நின்றனர். தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலை வேண்டும் என்று ஆதரவு கோஷங்களும் எழுப்பப்பட்டது. ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கும் அமைப்பிற்கு எங்களது வாக்கு உண்டு, வாக்களிப்போம் வாக்களிப்போம், ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கும் கட்சிக்கு வாக்களிப்போம் என்று கோஷமும் எழுப்பப்பட்டது. பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளிக்கச் சென்ற மனுவில் கூறியுள்ளதாவது: ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையை பசுமை முறையில் மீண்டும் துவங்கும் நிபுணர் குழுவின் பரிந்துரை பற்றி செய்தியை நாங்கள் செய்தித்தாள்களில் பார்த்து மகிழ்ந்தோம். இந்த நிபுணர் குழுவில் இடம்பெற்றவர் சுற்றுச்சூழலுக்காக பர்யாவரண பூஷன் விருது பெற்ற பேராசிரியர் பத்மபூஷன் டாக்டர் கணபதி டி யாதவ் மற்றும் ஓய்வு பெற்ற சுற்றுச்சூழல் பேராசிரியர் டாக்டர் ஆர் ராஜேந்திரன் அவர்களின் அறிக்கையை நாங்கள் மனம் முன் வந்து வரவேற்கிறோம். இந்த அறிக்கையில் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் தொழில்துறை மீட்சி மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சமூக மேம்பாட்டுடன் கூடிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றன.
தூத்துக்குடி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு இப்போது விஞ்ஞான அடிப்படையிலான தீர்வு கிடைத்துள்ள நிலையில் மாநில அரசு சமநிலையான முடிவை எடுக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தொழிற்சாலை மூடப்பட்டதால் ஏற்பட்டுள்ள வாழ்வாதார இழப்பு, வருமான நஷ்டம் மற்றும் நாட்டிற்கும் மாநிலத்திற்குமான செம்பு தேவை ஆகியவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். அறிக்கையில் அதிகமான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மாசு ஏற்படாதது, புதிய தொழில்நுட்பம், கடல் நீரை எண்பது விழுக்காடு மேல் பயன்படுத்தல், நூறு விழுக்காடு மறுசுழற்சி நீர் மேலாண்மை, சுத்திகரிக்கப்பட்ட நீரை அருகில் உள்ள கிராமங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுதல், மறுசுழற்சி மூலமாக முப்பது விழுக்காடு செம்பு உற்பத்தி செய்தல், இயற்கை வளங்களை பாதுகாத்தல், ஊராட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் அடங்கிய உள்ளூர் நிர்வாகிகள் குழு அமைத்தல், மீண்டும் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் உருவாக்குதல், வாடகை வாகனங்கள் மற்றும் உள்ளூர் விற்பனையாளருக்கு ஆதரவு அளித்தல், மருத்துவம், கல்வி மற்றும் பெண்கள் முன்னேற்றம் உள்ளிட்ட சமூக மேம்பாட்டுக்காக ரூபாய் நூறு கோடி, பொதுமக்கள் நலனையும் தொழில்துறை வளர்ச்சியும் ஒருங்கிணைக்கும் இதுபோன்ற பசுமையான காப்பர் உற்பத்தி தொடக்கம் சிறந்த மாதிரியாக அமைய வாய்ப்புள்ளது போன்றவை முக்கிய அம்சங்களாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறினர். நாட்டில் புதிய முதலீடுகளை ஈர்ப்பது அவசியம்தான். ஆனால் முக்கிய உள்நாட்டு தொழில்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும் அவசியம். செம்பு என்பது நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான மூலப்பொருள். இந்தியாவில் குஜராத், ஒடிசா போன்ற மாநிலங்களில் காப்பர் உற்பத்தி தொடர்ந்து நடைபெறுகின்ற நிலையில் நாட்டின் வளர்ச்சிக்காக தூத்துக்குடியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட இந்த நவீன உற்பத்தி முறை பின்பற்றும் ஆலையை மீண்டும் தொடங்க அரசு அனுமதிக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என கூறினர். எனவே இந்த மனுவை தாங்கள் மனமும் வந்து ஏற்று தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு மாநில அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்யுமாறு மாவட்ட மக்களின் சார்பில் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பசுமை மீள் தொடக்கம் திட்டம் தேசிய அளவில் தொழில்துறை மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்கு எடுத்துக்காட்டாக அமைய நாங்கள் உறுதியுடன் துணை நின்று செயல்பட தயாராக உள்ளதாக அதில் தெரிவித்துள்ளனர்.
ஸ்டெர்லைட் ஆலை பக்கத்துல இருந்து மூணு கிலோமீட்டர்ல எங்க வீடு இருக்கு. நாங்க வந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கலந்துக்கிட்டோம். கலந்து வந்து என்ன தெரியாம தான் கலந்தோம். மக்களை எல்லாத்தையும் திரட்டி வர சொல்லிட்டு கடைசி அந்த பிரச்சனைக்கு பிரச்சனைன்னு சொன்னவங்க யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அவங்க எல்லாம் கிளீனா சேஃப் ஆகி அவங்க ஒரு இதுல உட்கார்ந்துட்டாங்க. என்னன்னு தெரியாத மக்கள் தான் இதே இடத்துக்கிட்டு தான் எனக்கெல்லாம் அடிபட்டது. என்ன மாதிரி நிறைய பெண்கள் ஆண்கள் எல்லாருமே நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அதுக்கு என்னன்னு எங்களுக்கு சொல்யூஷனே தெரியாது. பாதிக்கப்பட்டு நிறைய பேர் குடும்பம் இழந்து கை கால் ஒடிஞ்சு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கு என்னன்னு விட தெரியல. ஆனா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது ஸ்டெர்லைட் ஆலையை பத்தி. அந்த ஸ்டெர்லைட் ஆலையை சுத்தி இருக்கிற மக்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கு, யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணல. தயவு செஞ்சு நாங்க இப்ப விசாரிச்சையில ஹாஸ்பிட்டலோ கோயிலோ ஒரு சுற்றி சுகாதாரம் எல்லாமே நல்லபடியா தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது யாரோ தேவையில்லாம மக்கள் எல்லாம் தூண்டி விட்டு நிறைய பேரை பாதிக்கப்பட வச்சிருக்காங்க. அதனால எங்கள் நானும் அதுல பாதிக்கப்பட்டவங்க, என் கூட முப்பது பேரு கை கால் இல்லாம கை கால் முட்டு பேந்தெல்லாம் இருக்கிறாங்க. இப்பதான் எங்களுக்கு தெரியுது இந்த ஸ்டெர்லைட் ஆலையை இது யார் மூலமா செய்யறாங்க அப்படின்னு தெரியல. இப்ப எல்லா பக்கமும் இருந்து எங்க தொழில் முடங்கி இருக்குன்னு அவ்வளவு பேரும் ஆவலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப நானும் மண்டே பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். கூடிய விரைவில் இந்த ஸ்டெர்லைட் ஆலை திறக்கணும், மக்களுக்கு தொழில்கள் நடக்கணும், படித்த இளைஞர்கள், படித்த பெண்கள் அவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும். நம்ம வெளியூருக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம தூத்துக்குடியிலேயே நம்ம ஸ்டெர்லைட் ஆலை நல்ல நல்லபடியாக எவ்வளவு பேர் படித்தாலும் வேலை இருக்கு. அதனால இந்த தொழிற்சாலையை மூடுறதுக்கு யாருக்குமே எந்த ஒரு இது கிடையாது. இப்ப மக்களால தானே அன்னைக்கு என்னன்னு தெரியாம வந்தாங்க. இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்லா பாருங்க, எல்லாமே உண்மையிலேயே இது காசு கொடுத்து வரல, எல்லாருமே தொழில் வேணும்னு வந்திருக்காங்க. தயவு செஞ்சு இந்த தூத்துக்குடியில பெரிய தொழில் இருக்கிறது நம்ம ஸ்டெர்லைட் ஆலை தான். அந்த தொழிலாலை கூடிய விரைவில் திறக்கணும், மக்கள்லாம் சந்தோஷமான மகிழணும், அவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்காக பொதுமக்கள் அவ்வளவு பேரும் நாங்க கலெக்டர்ஸ்க்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். கூடிய விரைவில் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நல்ல பதிவு கூறணும். எல்லா மக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் ஒரு ஆறாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் இன்னைக்கு லேடிஸும் ஜென்ஸும் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை ஒரு சதிகார கூட்டம் வந்து மூட மக்களால் மூட வைக்கப்பட்டது. இப்போ அதே மக்கள் எங்களுக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலை வேணும், இது எங்க எங்க பிள்ளைக்கு படிப்புக்கு, தொழில் வளர்ச்சிக்கு, கல்விக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு நல்லா இருக்கு. ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தொழிலாளிகள் இது முடக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு அதாவது நாங்க மீன் வியாபாரங்களும் ரொம்ப சுருங்கி விட்டது. இந்த ஸ்டெர்லைட் ஆலை திறந்தால் எங்களுக்கு மீன் விலை அதிகரிக்கும். அதுபோல் மற்ற எல்லா நலத்திட்டங்களும் வரும். மருத்துவ காப்பீடு திட்டம், இந்த ஒரு பையனுக்கு ஒரு மீன் காலில் கடித்து விட்டு ஒரு காலையை துண்டா எடுக்க வேண்டியது, அவர்களுக்கு உடனடியாக ஒன்றரை லட்சம் கொடுத்து அந்த காலை காப்பாற்றி அந்த குடும்பம் நன்றாக இருக்கிறது. இன்னும் பல பல திட்டங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவரோடு மனு கொடு கொடுத்தோம். அவர்கள் எங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்கார்கள். கூடிய சீக்கிரம் நான் மேலிடத்துக்கு அனுப்பி இந்த இதை நாங்கள் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னாங்க. திருப்பி இன்னொரு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. யார்? இந்த ஸ்டெர்லைட் ஆலை, அதாவது விசைப்படகு, நாட்டு படகு, பைப்பர் படகு, இது வந்து மெயினா பெப்பர். இந்த ஆலை நாங்களே திறந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இருக்கு இப்ப கிலோ, உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு நாங்க பண்ணி தாரோம் அப்படி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது பண்ணாலே எங்களுக்கு பெரிய புண்ணியம். இன்னும் இன்னைக்கு வந்து நாங்க ஒரு புள்ளி தான் வச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த கூட்டத்தை பாத்துக்கிறோங்க. இது கோலம் போட்டா பெரிய கூட்டங்கள் வரும். ஆமா, என் பேர் ரோஜாராஜ், சங்கிலி சங்க தலைவர், மீனவ மக்கள் சார்பா வந்திருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.